Praise the Lord. ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். லிவியாதான் என்பது என்ன? நீண்ட பாம்பு, கோணலான சர்ப்பம். கர்த்தர் லிவியாதானை எதினால் தண்டிப்பார்? கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால். எங்கே இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார்? சமுத்திரத்தில். அக்காலத்திலே நல்ல டேஷ் தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும். நல்ல திராட்சை ரசத்தை தரும். ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன் என்று கர்த்தர் எதை குறித்து சொன்னார்? திராட்சை தோட்டத்தை குறித்து. டேஷ் என்னிடத்தில் இல்லை. உக்கிரம். டேஷும் டேஷும் எனக்கு விரோதமாய் யுத்தத்தில் கொண்டு வருகிறவன் யார்? முட்செடியையும் நெரிஞ்சலையும். டேஷ் வேர் பற்றி டேஷ் பூத்து காய்த்து உலகத்தை டேஷ் நிரப்பும் நாட்கள் வரும். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும். கொண்டல் காற்றடிக்கிற நாளிலே அவர் எதினால் அதை விலக்கி விடுகிறார்? தம்முடைய கடுங்காற்றினால். யாரின் அக்கிரமம் நிக்கிரகம் பண்ணப்படும்? யாக்கோபின் அக்கிரமம். எதை நொறுக்கப்பட்ட சுண்ணாம்பு கல்லுகளாக்கி விடும் போது அவர்களுடைய பாவத்தை அவர் அகற்றுவார்? பலிபீடங்களின் கல்லுகளையெல்லாம். எது அவாந்தரையாகும்? அரணான நகரம். எது அங்கே மேய்ந்து அங்கே படுத்துக்கொண்டு அதன் தழைகளை தின்னும்? கன்றுக்குட்டிகள்.
அதன் கொப்புகள் உலரும்போது ஒடிந்து போம். யார் வந்து அவைகளை கொளுத்தி விடுவார்கள்? ஸ்திரீகள். அது உணர்வுள்ள ஜனமல்ல, ஆகையால் டேஷ் அதற்கு இரங்காமலும் டேஷ் அதற்கு கிருபை செய்யாமலும் இருப்பார். அதை உண்டாக்கினவர் அதற்கு இரங்காமலும் அதை உருவாக்கினவர் அதற்கு கிருபை செய்யாமலும். கர்த்தர் எது தொடங்கி எது மட்டும் போரடிப்பார்? ஆற்றங்கரையின் விளைவு தொடங்கி எகிப்தின் நதி மட்டும். யார் ஒவ்வொருவராய் சேர்க்கப்படுவார்கள்? இஸ்ரவேல் புத்திரர். எப்போது வந்து எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரை பணிந்து கொள்வார்கள்? பெரிய எக்காளம் ஊதப்படும் அப்போது. டேஷ் தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களும் டேஷ் தேசத்திலே துரத்திவிடப்பட்டவர்களும் வந்து எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரை பணிந்து கொள்ளுவார்கள். அசீரியா தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்து தேசத்திலே துரத்திவிடப்பட்டவர்களும்.